அதுவே மிகப்பெரிய வெற்றி. இந்த குரு பெயர்ச்சியில் என்ன பண்ணுதுன்னா, அவங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வரார். அவர் ஆறு ஒன்பதுக்குரியவர். பட் இந்த நேரத்தில் கோல்டன் டைம். இந்த நேரத்தில் இப்போ டவுட் பொதுவாக வரும், புதுசாக வீடு சம் பண்ணணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது, எட்டில் ராகு வரனால ஆணோ பெண்ணோ தான் ரெண்டாம் இடத்துல கேது இருக்கே, அதை சொல்லணும் இல்லையா? ரெண்டு இருக்கிற கேது இதை கொடுத்துட்டு வந்துட்டிங்கன்னா இந்த மருத்துவ செலவு, ஹெல்த் சம்மந்தப்பட்டதெல்லாம் மாறிடும். இப்போ என்னென்னா இந்த கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி பலாபலன்கள் இந்த கடகராசிக்கு என்ன சொல்லுது? கடகராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வருஷம் இந்த வருஷம். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு அஷ்டம சனி விலகுது, அதுவே மிகப்பெரிய வெற்றி. இந்த குரு பயிற்சியில் என்ன பண்ணுதுன்னா, அவங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வரார். அவர் ஆறு ஒன்பதுக்குரியவர். அப்போ ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, வீடு சம்மந்தப்பட்டது, சொத்து சம்மந்தப்பட்டது, ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டியது வருது. இதே குரு பயிற்சி நடந்த உடனே பார்த்தீங்கன்னா ராகு பகவானும் வந்துடுறார். அப்போ குரு உங்களை எப்படிலாம் காக்க போகிறார் அப்படின்னு பார்த்துருவோம். ரைட், இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக கடகராசின்னு சொன்னாலே வச்சுக்கோங்க, தாய் உள்ளம் கொண்டவங்க, அனுசரித்து போகக்கூடியது, கிளவரான ராசி. பொதுவாக கடகராசிக்கு அறிவாளி உண்டு, ஆனால் வெளியே காட்டாமல் இருக்கலாமே தவிர அறிவு அறிவு சம்மந்தப்பட்டு நிறையா இருக்கும். இவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தெரியுங்களா? மனசுக்குள்ளே ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டுட்டே இருப்பாங்க. அடுத்த வாழ்க்கை, அடுத்த ஸ்டெப்புக்கு ஒரு விஷயத்தை யோசித்து யோசித்து ஆராய்ச்சி மனப்பான்மை, ஏதோ ஒரு முடிவை நோக்கி ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும். அது வெற்றியும் வருவாங்க. இன்றைக்கி சூழ்நிலைக்கு என்ன வருதுன்னா, மைண்டில் இடம், வீடு, சொத்து சம்மந்தப்பட்ட ஒரு ப்ராசஸ் ஏதோ ஒன்று, இடம் மாறுறது, வீடு மாறுறது, வாடகைக்காக மாறுவோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை போயிட்டே இருக்கிற மாதிரி வருது. சரி, ஒவ்வொரு டாபிக் வைஸாக பேசிடுவோம், உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். முதல்ல சொத்து சம்மந்தப்பட்டதுங்க. ஃபஸ்ட்டு விஷயம், சொத்து வாங்கும் யோகங்கள் வந்தாச்சு. இடம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து சம்மந்தப்பட்டது உண்டு. அது பூர்வீக ரீதியாக ஒரு சிலருக்கு அமையக்கூடிய அம்சம் உண்டு. ஒரு சிலருக்கு வாடகை வருமானம் வரி வரக்க ஏற்பாடு பண்ண போகிறாங்க. ரொம்ப நாளாக ப்ராப்ளத்தில் இருந்ததுங்க, இப்போ தாங்க கிடைக்குது அப்படிங்கிற அமைப்பில். அப்போ ஒவ்வொரு இண்டிவிஜுவல் தகுந்த மாதிரி லக்ன ரீதியாக, தசாபத்தி ரீதியாக மாறுது. அப்போ ப்ராப்பர்ட்டி ரீதியாக கொஞ்சம் வேகப்படுத்த வேண்டிய நேரம். சின்ன சின்ன தடைகள் இருக்கும். அப்படின்னா உங்கள் ஜாதக ரீதியாக என்ன அம்சம் பார்த்து அந்த தடைகளை போக்கிட்டிங்கன்னா இன்னும் கரெக்டாக இருக்கும். பட் இந்த நேரத்தில் கோல்டன் டைம். இந்த நேரத்தில் இப்போ டவுட் பொதுவாக வரும், புதுசாக வீடு சம்மந்தப்பட்டு பார்க்குறேன், கட்டலாமா, இல்லை வாங்கிடலாமா, இல்லை இருக்கிறத இடித்து ஆல்டர் பண்ணலாமா, இப்படியும் வரும். இதெல்லாம் நம்ம லக்ன ரீதியாக, தசாபத்தி ரீதியாக எடுக்க வேண்டிய டிசிஷன். ரைட். இப்போ உங்கள் ஜாத உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இம்ப்ரூவ்மெண்ட்னா என்னென்னா, வீடு ஆல்ரெடி ரெண்டு மூணு இடம்லாம் வாங்கி போட்டிருப்பேன், அதெல்லாம் விலை கூடிரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா விற்கலாமா வேண்டாமா அந்த ஒரு சிந்தனை வரும். பட் அதை பார்க்கணும். ஆக மொத்தம் ப்ராப்பர்ட்டி ரீதியாக சூப்பர். இப்போ வண்டி வாங்குகிற யோகங்க. இப்போ தான் பார்த்திங்கன்னா வீடு, இடம், வண்டி சொன்ன மாதிரி காரு, பைக்கு இந்த மாதிரிலாம் வரும். எலக்ட்ரிக் சாதனங்கள், சாதனம் சம்மந்தப்பட்டது, அதாவது எலக்ட்ரிக் வாகனம், அந்த மாதிரி ஐடியாஸ் வந்து நிற்கும். அதை வாங்கலாம், அதை பாருங்கள். ரைட், முக்கியமான விஷயத்துக்கு போவோம். தொழில், தொழிலில் ஒரு வளர்ச்சி.
அதாவது வேலை செய்ய வேலைக்கு ஃபஸ்ட்டு வேலை, வேலையில் ஒரு வளர்ச்சி, வேலையில் அமோகமாக இருக்க போகுது. ரொம்ப நாளாக இருந்த இதுலேருந்து ஒரு மாற்றம், அப்கிரேட்னு சொல்லலாம். இத்தனை நாளாக பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு கட்டுப்பட்டு இருந்து இருந்து நிறைய முக்கிய முடிவுகள் எடுக்க முடியல. இப்போ நானே ராஜா நானே மந்திரி மாதிரி முக்கிய முடிவுகள் உங்கள் தொழில் வேலை செய்கிற இடத்துல எடுக்க வேண்டிய காலகட்டம் இருக்குது. உங்களை வேகப்படுத்த வேண்டிய காலகட்டம். நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் வருதுன்னா ட்ரை பண்ணுங்கள். குறிப்பாக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த சின்ன சின்ன கோர்சஸ்லாம் கிளியர் பண்ணுவாங்க. அதில் சம்பளம் அகவலைப்படி அது மாதிரி சொல்லுவாங்க இல்லையா. ஒரு திடீர்னு பார்த்தா ஒரு ஒரு சாருக்கு சொல்லியிருந்தேன். அவர் என்ன பண்ணார், இப்போ தாங்க எம்ஏ கிளியர் பண்ணேன், அதை கொடுத்தா எனக்கு சம்பளம் அதிகரிக்கும். அப்போ இருக்கிற ப்ராஃபிட்லேருந்து சம்பளம் அதிகரிக்கிற காலகட்டம் வந்தாச்சு. வேலை பளு குறையுங்க. ரொம்ப நாளாக வேலை அதிகமாக பார்த்து பார்த்து பல பேர்த்தால வேலையை போட்டு செஞ்சுட்டு இருந்தாங்க இந்த கடகராசி. அது அஷ்டம சனியாக இருந்துரு, அதுவும் அது மட்டும் இல்லை, மற்ற பொதுவாகவே இந்த கிரக சூழ்நிலைகள். அப்போ இந்த நேரத்தில் வேலை வேலை செய்கிறதுக்கு ப்ரொமோஷன் உண்டு, எதிரிகள் விலகுவார்கள். உங்களுக்கு சண்டை, உங்களுக்கு கூட கருத்து வேறுபாடு இருக்கவங்க கூட உங்களுக்கு நட்பாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற காலகட்டம். இந்த நேரத்தில் கோல்டன் டைம். இதில் ஒன்றே ஒன்று பார்க்கணும். இந்த இரவு நேரம் ஒரு சில பார்த்தீங்கன்னா டைமிங் மட்டும் கொஞ்சம் மாறுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு ஃபஸ்ட்டு வேலை கிடச்சிரும். ஆனால் என்னென்னா டைமிங் பார்த்தீங்கன்னா பத்து டு ஒன்பதுன்னு ரெகுலராக சொல்ல முடியாது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் வர வாய்ப்பு உண்டு. அதை பார்ப்போம். ரைட். திருமணம். பொதுவாகவே திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பேசும் முன்னாடி ராகு கேது பரிகாரம் செய்துவிட்டு திருமணம் பண்ணணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது, எட்டில் ராகு வரனால ஆணோ பெண்ணோ த லக்ன ரீதியாக ஜாதக ரீதியாக கோச்சார ரீதியாக அந்த அமைப்பு இருக்கறனால ராகு கேது பரிகாரம் கொடுப்பாங்க. ஏன்னா சந்திரனுங்கிறது உங்கள் சிந்தனை எண்ணங்கள் அதில் ஒரு தடை இருந்துடக்கூடாதுங்கிறது கொடுக்கக்கூடிய அம்சம் இருக்குது. அதை சேஃப்டிக்கு பண்ணிக்கங்க. இப்போ பார்ப்போம். உங்கள் இந்த குரு குரு அதிசாரமாக அதிசாரம் அதிசயமாக அதிசாரமாக அப்படின்னு சொல்கிற மாதிரி வேகமாக பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்றுவார். உங்கள் ராசி உங்கள் ராசிக்கே வந்து உச்சகப்படுறார். அது அக்டோபர் நாலாம் தேதி அந்த மாதத்தில் டிசம்பர் வரைக்கும் இருக்கார். அப்போ உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டை குரு பார்த்து ஒரு திருமண யோகத்தை கொடுக்க போகிறார். ரொம்ப நாளாக திருமண யோகம் இருக்கா இல்லையா, பட் லக்ன ரீதியாக மற்ற ரீதியாக எடுக்கலாம். இப்போ திருமண யோகம் அமைப்பு வந்துடும். இப்போ திருமணத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, இருக்குது இல்லை எங்களுக்கு ஓகே அவங்களுக்கு இல்லை, அந்த கருத்து வேறுபாடு நிறையா நடந்துட்டு இல்லையா, இப்போ ஃபைனலைஸ் ஆக போகுது. அட்லீஸ்ட் நிச்சயமாக அது பண்ணக்கூடிய அம்சம் வந்திருக்கு. இது இது ஒரு சில கேட்டகரிக்கு. குறிப்பாக இந்த ராசிக்கு நான் ஒரே ஒரு அட்வைஸ் என்ன சொல்கிறேன்னா, பரிகாரங்கள் கரெக்டாக பண்ணிக்கிட்டேன்னு செக் பண்ணிக்கோங்களேன். ஏன்னா கேது பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கார். இந்த லக்னமாகவோ ராசியாகவோ கடகராசிக்காரங்க இருக்காங்க. குடும்ப ரீதியாக முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டி வரும். சின்ன சின்ன பிரிவினைகள் வரும். அதாவது கூட்டு குடும்பமாக இருக்கும், தனி குடித்தனம் போக தோணும். தனி குடித்தனம் போனவங்க அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக கணவன் ஒரு பக்கம் போகிறாரு, மனைவி ஒரு பக்கம், இது மாதிரி சின்ன ஒரு பிரிவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் தொழில் ரீதியாக குடும்ப ரீதியாக இது மாதிரி சின்ன மாற்றங்களை கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது. அப்போ திருமணத்துக்கு அதே ப்ராசஸ் தான். இப்போ பார்த்தீங்கன்னா வரன் வெளிநாட்டிலேருந்து வரும், வெளி மாநிலத்திலேருந்து வருது, வேறு ஸ்டேட்டுங்க, கொஞ்சம் அசலுங்க அப்படிலாம் வந்து நிற்கும். அப்போ திருமணத்துக்குண்டான காலகட்டமே அதை பார்ப்போம். ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம், இப்போ இந்த வயது இருக்க ஒரு சிலருக்கு திருமண கசப்புகள் போன டைம் இந்த அஷ்டமச்சனிலாம் படாத பாடு, கண்டகச்சனி அஞ்சு வருஷத்தில் பட்டாத பாடு இந்த கடகராசி தான். அவங்களுக்கு இந்த திருமணம் சம்மந்தப்பட்டது அது நிறையா இருக்கும். இப்போ என்னென்னா பார்ட்னர்ஷிப் வகையில் யோகங்க, பொதுவாக எல்லா வகை பார்ட்னர்ஷிப் அதெல்லாம் பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க. முக்கியமாக இப்போ நம்ம சொல்ல வேண்டியது குழந்தைகள், குழந்தைகளால் பெருமைப்படும் காலகட்டம். கடகராசிக்காரங்க அவங்க பசங்க அவங்க குழந்தைகள் இருக்கிறதுனால அவங்க பெருமைப்படுவாங்க. நிறைய பேர் குழந்தைகளை வெளிநாட்டு அனுப்ப ஆசைப்படுவாங்க. ஒரு பிராண்டடான ஸ்கூலு, பிராண்டடான காலேஜ் அனுப்பணும், என் குழந்தை ஸ்போர்ட்ஸில் நல்லா வரணும், ஆக மொத்தம் அவன் ஒரு திறமையாக ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நிறைய வருவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கிரிக்கெட்டு, செஸ்ஸு இந்த மாதிரிலாம் அனுப்புனாங்க. ஒரு சிலர்லாம் மியூசிக் ட்ரம்ஸ் வாங்கி கொடுத்துட்டு மியூசிக்கல் சம்மந்தப்பட்டதெல்லாம் அனுப்பிட்டுருக்காரு. ஆக மொத்தம் குழந்தைகளை வளர்ச்சிப்படுத்தக்கூடிய காலகட்டம் அது நிறைய பண்ணலாம். பட் அவங்க ஜாதகமும் பார்க்கணும். இண்டிவிஜுவல் குழந்தையோட ஜாதகம் பார்த்தா தான் எந்த ஃபீல்டில் லாங் டேர்மாக ஷார்ட் டேர்மாக அப்படின்னு பண்ண முடியும். இப்போ குழந்தைகளுக்கு கொஞ்சம் செலவு பண்ணாலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு மனசு நிம்மதியாக இருக்கும். குழந்தை சம்மந்தப்பட்ட பயங்கள் போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பயமாக இருக்குது. லைஃப்பில் செட்டில் ஆவாங்கன்னா ஒருத்தர், கல்யாணம் ஆகுமான்னு ஒருத்தருக்கு, நல்லா படிப்பானான்னு ஒரு சிலர், இந்த மாதிரி குழந்தைகள் சம்மந்தமாக பல சிந்தனைகள் இப்போ அதெல்லாம் மாறும். ஃபஸ்ட்டுங்க உங்கள் ஃபோன் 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 சம்மந்தப்பட்ட எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டதில் இந்த பாஸ்வேர்டு மறந்துடக்கூடாது. இந்த நேரத்தில் இந்த பாஸ்வேர்டை மறந்துட்டு டைப் பண்ணிகிட்டு இருக்கிறது, டாக்குமெண்ட்டை கொடுத்ததை வாங்க மறந்துடுறது, அது ஒரு சின்ன ஒரு மறதி. இந்த டாக்குமெண்டேஷன் விஷயத்தில் கவனங்க. இந்த இஎம்ஐ பார்த்திங்கன்னா திடீர்னு டபுள் டைம் டிடக்ட் பண்ணிடுவாங்க. ஒரு சிலருக்கு இஎம்ஐ போயிட்டு இருக்கும் இல்லையா, அதனால் அந்த பேங்க் டிரான்சாக்ஷனை அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கங்க. நிறைய பேர்த்துக்கு இது நடக்கும், அது உங்களுக்கு நடக்கிற அம்சம் இருக்குது. இது கொஞ்சம் முக்கியமானது. இப்போ இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு திருப்பி பன்னெண்டுக்கு சென்றுவார். இப்போ ஒன்பது பன்னெண்டு, அப்போ தந்தை தந்தை வழி உறவுகள் சம்மந்தப்பட்ட கருத்து வேறுபாடு கொஞ்சம் கவனம். மூன்றாம் இடத்தை சனி பார்க்கும்போது என்னென்னா, பொதுவாகவே இந்த சைன் போடக்கூடிய அதெல்லாம் இப்போ செக் லிஃப்ட் இதெல்லாம் கொஞ்சம் ஜாமீன் கையெழுத்து இதெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கே இப்போ பெரிய விஷயமா இருக்குது. இப்போ நகை சேர்க்கும் யோகம் இருக்குது, சொத்து சேர்க்கும், நகை சேர்க்கலாம், சொத்து சேர்க்கலாம், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். இப்போ தான் ப்ராப்பர்ட்டிக்கு உண்டான யோகம் இருக்குது. ஒன்றை கொடுத்துட்டு ஒன்று பண்ணலாங்கிற மாதிரி இருக்கும். நேராக பிஸ்னஸுக்கு பேசுவோம். பத்தாம் அதிபதி செவ்வாய். இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது அமோகமாக இருக்குங்க. எக்ஸ்பென்ஷன் பண்ணிடுங்க. இப்போ இந்த நேரத்தில் தான் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது அதிகப்படுத்த வேண்டிய காலகட்டம். வெளிநாடு வெளிமாநில தொடர்பு ஏற்படும். புது புது ஆட்கள் புது வகைகள் வருகிறது. வேலை ஆட்கள் பார்த்திங்கன்னா புது புது வேலையாட்கள் வந்து போகக்கூடிய அம்சம் இருக்குது. பழைய ஆட்கள் ரிப்பீட் ஆவாங்க. ஆல்ரெடி போயிட்டு திருப்பி வரலைங்க, இப்போ திருப்பி வராங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். இப்போ பிஸ்னஸில் ஒரு ஆஃபர் போட வேண்டிய நேரம். ஆஃபர் கொடுத்து பப்ளிசிட்டி கொடுக்க வேண்டிய. சனி மூணாம் இடம் பார்த்துட்டாலே லேட் ஆகணும்னு அர்த்தம். இப்போ வேகப்படுத்துறதுக்கு சனிக்கு ஒரு பரிகாரம் பண்ணி வேலையாட்கள் சம்மந்தப்பட்ட பண்ணணும். பொதுவாகவே நான் ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணேன்.
ஒன்று வயதானவர் வேலைக்கு போடணும். ஒரு பரிகாரங்க அது. சனி மூன்றுக்கு சம்மந்தப்பட்டால் வேலையாட்கள் வயதானவராக இருக்கணும். இல்லை உடலில் சிறு மாற்றுத்திறனாளி மாதிரி இருக்கிற மாற்றுத்திறனாளி ஏதோ ஒன்று இருந்துட்டால் அது சனி பரிகாரமாக போயிடும். மற்றவங்களும் வேலை வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ இதை கொஞ்சம் வேகப்படுத்த வேண்டியது இருக்குது. இப்போ இந்த பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா கூட்டு தனித்து எல்லாமே இப்போ டெம்பரவரியாக கூட்டு ஒத்து வருது, அதை பாருங்கள். பெரும் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி எக்ஸ்பென்ஷன் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது, அதையும் பாருங்கள். வெளிநாடு சம்மந்தப்பட்ட பயணங்கள், வெளியூர் பயணங்கள் நல்லபடியாகவே இருக்குது. சரி, ரெண்டாம் இடத்துல கேது இருக்கே, அதை சொல்லணும் இல்லையா? ரெண்டு இருக்கிற கேது, நீங்கள் பேசு பேச்சில் கவனம். நீங்கள் சொல்கிற பாயிண்ட் மற்றவங்க டக்குன்னு ஹர்ட் ஆயிரும். நீங்கள் ஒரு நல்ல விஷயமாக தான் சொல்லுவீங்க, அவங்களுக்கு ஹர்ட் ஆக வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டு பணங்கள், வெளியூர் பயணங்கள் வரும். இப்போ ஷேர் மார்க்கெட் சிந்தனை வந்து திடீர்னு ஷேர் மார்க்கெட்டில் போட போகிறேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், அது ஒன்று. ட்ரேடிங் பண்ண தோணும், ட்ரேடிங் கவனம். நம்ம அது பொதுவாகவே இது பண்ணுறதுல ட்ரேடிங் பண்ண தோணும். அதாவது share market, intraday, futures and options இந்த மாதிரி வரும். திடீர்னு பார்த்திங்கன்னா லாட்ரி சீட் கிடைக்குமா, ஏதோ ஒரு யோகத்தை மைண்டில் கால்குலேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு சில சின்ன சின்ன யோகங்கள் இருக்குங்க, அதுக்காக அதுவே பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம், அதையும் பார்ப்போம். ரைட், ஃபைனலாக யாருக்கு இன்னும் ரெண்டு மூணு விஷயங்களுக்கு அது சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட், இப்போ குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு சில பரிகாரங்கள் ஏன் அப்படின்னா ஒரு சேஃப்டிக்காக ராகுக்கு பரிகாரம் பொதுவாக சொன்னோம். அடுத்து முக்கியமாக பார்த்திங்கன்னா ஒரு கும்பாபிஷேகம் நடக்கும் கோயிலுக்கு, கும்பாபிஷேகம் நடக்கும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. அன்னதானத்துக்கு உணவு தானம் கொடுத்துட்டு வந்துருங்க. இதை கொடுத்துட்டு வந்துட்டிங்கன்னா இந்த மருத்துவ செலவு, ஹெல்த் சம்மந்தப்பட்டதெல்லாம் மாறிடும். இப்போ என்னென்னா இந்த கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, செரிமானம் சம்மந்தப்பட்டது, கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்டது, இந்த சின்ன சின்ன பிரிவு, கணவன் மனைவி பிரிவுகள், இது எல்லாத்துக்கும் ஒரு கும்பாபிஷேகம் செய்ய நடைபெறும் கோயில் தான். இப்போ உங்கள் ஊர் பக்கம் எந்த கோயில் இருக்குன்னு பாருங்கள். அந்த கோயில் போய்ட்டு இந்த சனீஸ்வரர் போகிறேன், அங்கே போகிறேன், அதெல்லாம் வேறு. அது லக்ன ரீதியாக ஜாதகம். கும்பாபிஷேகம் கோயிலுக்கு சென்று வந்தாலே மிக மகிழ்ச்சி. இப்போ நீங்கள் பயன்படுத்த வேண்டிய எண்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு சூப்பராக இருக்கும், இதை பயன்படுத்தி பாருங்கள். ரெண்டு, ஒன்பது மற்றும் மூன்று. இந்த மூன்று மட்டும் அந்த அக்டோபர் மாதம் டு டிசம்பரில் பயன்படுத்தணும். அது அப்போ தான் கொஞ்சம் வேலை அதிகமாக வேலை செய்யும். அந்த மூன்று வர வரைக்கும் நீங்கள் எட்டாம் நம்பர் பயன்படுத்திக்கங்க. மூணு அல்ல எட்டு மட்டும் மாற்றிக்கிட்டே இருக்கும். ஏன்னா எட்டு ஒன்பதில் இருக்குது, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்குது, எப்படி இருந்தாலும் மீட்டு கொடுத்துரும். இதை பயன்படுத்திட்டு இந்த கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.